السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். இஸ்லாத்தின் பார்வையில் நட்பு என்ற தலைப்பிலே நாம் நேற்றைய தினம் சில செய்திகளை பார்த்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நண்பர்கள், அதாவது தோழர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு நல்ல ஊர் சுத்தணும், ஏதாவது ஒரு இடங்களுக்கு போய் நேரத்தை கழிக்கணும், பொழுதுபோக்கணும், வீணான காரியங்களை ஈடுபட்டு இப்படி தீமையான காரியங்களில் அதிகமான ஒன்று கூடல் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கணும். அதே சமயத்தில் நன்மையான காரியங்களுக்கு ஒரு இளைஞர் பட்டாளம் ஒன்று சேருகிறான்னு சொன்னா அது ரொம்ப அரிதிலும் அரிதா இருக்கு, ரொம்ப அபூர்வமா இருக்குது. ஆனா பெரும்பாலானவர்கள் நல்ல கும்பலா சேர்ந்து, நல்ல கூட்டா சேர்ந்து எங்கேயாவது போய் ஜாலியா இருக்கணும், ஒரு தோப்புக்கு போகணும், அல்லது ஒரு சினிமா தேட்டருக்கு போகணும், எங்கேயாவது போய் ஊர் சுத்தணும், இப்படிங்கிற ஒரு ஒன்று கூடல் தான் அதிகமா இருக்கே தவிர இந்த இளைஞர் பட்டாளங்கள்லாம் சேர்ந்து ஒரு சமுதாயத்துக்கு நன்மை செய்யக்கூடிய, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக ஒன்று கூடக்கூடிய, நபிகளாருடைய போதனையில மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு கூட்டமாக சேருகிறான்னு சொன்னா அது பார்க்கறது ரொம்ப சிரமமா இருக்கு. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. அது இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு? இந்த ஒன்னா சேர்ந்து சுத்துறாங்களே இல்லையா, என்ன வெளிப்பாடுன்னா நேசம். என் ஃப்ரெண்டை நான் நேசிக்கிறேன், அவன் சந்தோஷமா இருக்கணும். எதுக்கு நேசம் வைக்கணும், எதுக்கு பாசமா இருக்கணும், அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. 5015வது செய்தியாகவும் 4665 55வது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? இன்னல்லாஹ யகூலு யௌமல் கியாமா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை நாளில் கூறுவான், ஐனல் முத்தஹாப்பூன பி ஜலாலி, எனக்காக நேசம் வைத்துக் கொண்டவர்கள் எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். மறுமை நாள்ல எனக்காக நேசம் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அல் யௌம அலில்லுஹும் ஃபீ லில்லி யௌம லா லில்ல இல்லா லில்லா, என்னுடைய நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத இந்த நாளில் நான் அவர்களுக்கு என்ன செய்கிறேன், என்னுடைய அர்ஷுடைய நிழல்ல இடம் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவான். யாருக்கு இந்த அர்ஷுடைய நிழல்ல இடம்? உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்காக நேசம் வைத்தவர்கள். நாம் நட்பு பாராட்டுவதாக இருந்தால், நாம் ஒருவரை நேசிப்பதாக இருந்தால் இந்த உலகத்துடைய ஆதாயத்துக்காக நேசிக்க கூடாது, படைத்த ரப்புக்காக நேசிக்கணும். என்னுடைய இறைவனுக்காக நான் உன்னை நேசிக்கிறேன் என்று நட்பு பாராட்டுறமே, இது மாதிரியான நேசம் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே அவனுடைய அரிசுக்கு கீழே இடம் கொடுக்கிறான், நிழல்ல இடம் தர்றான்னு சொன்னா இதுதான் நம்முடைய நிலையாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்னொரு செய்தி நமக்கு சொல்லி காட்டாங்க. நேசம் வந்து எப்படி இருக்கணும்னு பாருங்க. அபூதாவுதுல 4681வது செய்தியாகவும் இன்னொரு ரிவாயத்துல 4061வது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாரோ, மன் அஹப்ப லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறாரோ, வ அப்கத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக யார் வெறுக்கிறாரோ, வ அஅத லில்லாஹ் வ அஅதா லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக யார் கொடுக்கிறாரோ, வ மனஅ லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக யார் மறுக்கிறாரோ, ஃபகதிஸ்தக்மல அல் ஈமான், அவர்தான் ஈமானை பரிபூர்ணப்படுத்தி விட்டவராவார். அல்லாஹ்வுக்காக நேசிக்கணும், அல்லாஹ்வுக்காக கொடுக்கணும், அல்லாஹ்வுக்காக மறுக்கணும், அல்லாஹ்வுக்காக வெறுக்கணும். இந்த தன்மையிலே உள்ளவங்க அவருடைய ஈமானை பரிபூர்ணப்படுத்தி விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப நேசம் என்பது படைத்த இறைவனுக்காகவே தவிர இருக்கிறமே தவிர வேற எதுக்காக இருக்கக்கூடாது. இந்த நேசம் படைத்தவனுக்காக நேசிக்கக்கூடியவங்க ஆயிட்டாங்களே, இந்த தோழமை வட்டாரம் இருக்கா இல்லையா, அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய வட்டாரமா மாறிடும். அல்லாஹ்வுக்காக நேசிக்காதனால தான் இந்த உலகத்துடைய ஆதாயத்துக்கு, இந்த உலகத்துடைய ஆசாபாசங்கள்ல மூழ்கி கிடப்பதனால தான், இதனுடைய நேசத்தினுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு இளைஞர் என்ன செய்ய பார்க்க முடியல, அதிகமான நன்மையான காரியங்கள்ல அவர்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையை நம்மளால பார்க்க முடியல. அன்புக்குரியவர்களே, தோழமை, நட்பு வட்டாரம், நண்பர்கள் என்று எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அதாவது ரெண்டு தோழர்கள் இருக்கிறார்கள். இந்த தோழர்கள் எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய தோழன் ஒரு தீமையை செய்யறான்னு சொன்னா உடனடியா அவனை வந்து அந்த தீமையிலிருந்து தடுக்கக்கூடியனா இருக்கும். அதனுடைய விளைவு அவனுக்கு எடுத்து சொல்லணும், இது தப்பு, இது செய்யக்கூடாது என்று சொல்லணும். தன்னுடைய தோழன் தொழுகை மறந்து இருக்கிறான், அவனுக்கு தொழுகை பற்றி ஞாபகம் ஊட்டணும். தொழுதியா, அசர் தொழுதியா, மகரிப் தொழுதியா என்று அந்த தோழனுக்கு நன்மையான காரியத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவனாகவும் தீமையை விட்டு தன்னுடைய தோழனை தடுக்கக்கூடியவனாகத்தான் இருக்கணும். இதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். அல்லாஹ் இதைத்தான் நமக்கு திருமறை குர்ஆன்லயும் நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அல் மாயிதா 5வது அத்தியாயத்துல அல்லாஹ் பேசுகிறான். 2வது வசனத்துல வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். இதுல தான் உதவணும், நன்மையில உதவி, இறையச்சமான காரியத்துல உதவி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் பகமையிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். வழங்குதா உங்களுக்கு? தெளிவா அடிச்சிட்டாங்க அல்லாஹ். அடே, நீ பாவத்துல என்ன செய்யாத, உன் தோழனுக்கு உதவி செய்யாத, வரம்பு மீறல்ல உன் தோழனுக்கு உதவி செய்யாத. எதுல தான் உதவி செய்யணும்? நன்மையில உதவி செய்யி, இறையச்சத்தின் காரியத்துல நீ உதவி செய் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஒத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். தெளிவா அடிக்கிறான் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பயந்துக்குங்க, அல்லாஹ் வந்து கடுமையாக தண்டிப்பவன் என்று இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுறான். அப்ப என்ன நடக்கணும்? நன்மையான காரியங்கள்ல நாம உதவி கொள்ளணும், இறையச்சத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய காரியங்கள்ல நாம் உதவி கொள்ளணும். பாவத்திலும் வரம்பு மீறலையும் ஒரு காலம் என்ன செய்யக்கூடாது, உதவக்கூடாது. இப்படி உதவி செய்யக்கூடிய தோழர்கள் அவர்கள் சிறந்த தோழர்களாக இருக்க முடியாது என்ற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி சூரா தௌபா 9வது அத்தியாயம் 71வது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், எப்படி உச்ச நண்பர்கள் இருப்பார்கள், அதாவது நெருங்கிய நண்பர்கள் தோழர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வல் மூமினூன வல் மூமினாத்து பஅதுஹும் அவுலியாஉ பஅல், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் இறை நம்பிக்கை கொண்ட பெண்களும் அவர்களில் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள். இப்ப நாமெல்லாம் யாரு? நம்மள உற்ற தோழர்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களை நாம ஆயிட்டோம் சொன்னா ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற தோழர்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். அவர்கள் எப்படி தெரியுமா இருப்பார்கள்? யஅமரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், அவர்கள் நன்மையை ஏவி தீமையை தடுப்பார்கள். நன்மையை ஏவுவாங்க, தீமையும் தடுப்பார்கள். அது மட்டும் இல்ல, வ யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸக்கா, தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தும் அவர்கள் கொடுப்பார்கள். இவருடைய நிலை என்ன? மூமின்கள் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள். அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், ஜக்காத்தையும் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுல சொல்றான், வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலஹு அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மட்டும் அவர்கள் கட்டுப்படுவார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். உலாய்க்க சயர்ஹமுஹுமுல்லாஹ், இவர்களுக்குத்தான் அல்லாஹ் அருள் புரிகிறான். யாருக்கு? மூமின்களா இருக்கக்கூடிய உற்ற தோழர்களுக்கு, நன்மை ஏவி தீமையை தடுப்பவர்களுக்கு, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களுக்கு, ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மட்டும் கட்டுப்படக்கூடிய அந்த மூமின்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளை வழங்குவான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம், அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன், அல்லாஹ் மிகைத்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறான். ஆக அன்புக்குரியவர்களே, தோழமை வட்டாரங்கள் என்பது நன்மையான காரியங்கள் ஒன்று கூடக்கூடியவனா இருக்கணும், தீமையிலிருந்து விலகக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த தோழமை தான் நாளை மறுமையில நமக்கு வெற்றியை பெற்று தரும் என்பதை உணர்ந்து நல்ல தோழர்களோடு, நல்ல நண்பர்களோடு, அதிகமான இரையச்சத்தோடு நடக்கக்கூடிய நண்பர்களோடு நாம் பழக்க வைக்கக்கூடிய மக்களா இருக்கணும். அவன்தான் நம்மளை என்ன செய்வான், வழி நடத்தி செல்வான் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். இன்னும் சில செய்திகள் இருக்கிறது, வரக்கூடிய காலங்களில் தெரிந்து கொள்வோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.